கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கடந்த ஒரு வருடமாக என் மகனுக்கு வேலை கிடைக்காம நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆஹ் எப்- எல்லா இடத்துலையும் வேலை தேடியும் எல்லா இடத்துல அப்ளை பண்ணியும் எங்களுக்கு வேலை கிடைக்கவே இல்லை. ஆஹ் எ- பெரிய ஹை இன்ஃப்ளூயன்ஸ் கூட பண்ணி பார்த்தோம். ஒரு அஹ், போயிட்டு கன்சல்டன்சிக்கெல்லாம் பணம் கட்டி பார்த்தோம். ஆனால் எங்கேயுமே அந்த வேலை எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ நாங்கள் ஜெபத்தில் டெய்லி நாங்கள் வேலைக்காக ஜெபிச்சுட்டே இருக்கும்போது தான் எங்களுக்கு ஆண்டவர் வந்து தசம பாகத்தை உணர்த்தினார். அப்போ தான் நாங்கள் இனி சம்பளம் வந்துச்சுன்னா நம்ம முதல்ல அதை தசம பாக காணிக்கையை ஆண்டவருக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த ஹோம் பார்த்தோம். பார்த்த இடத்துல இங்கே எண்பத்தஞ்சு பிள்ளைங்களை அஹ், வச்சு பாதுகாத்துக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆஹ் அதுக்காக நாங்கள் இந்த ப்ரொவிஷனை வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்தோம். அந்த டைமில் சில நல்ல உள்ளங்கள் படைத்த சலூனில் உள்ளவங்கெல்லாம் வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஹேர் கட்டிங் எல்லாம் வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஒரு அருமையான சோஷியல் ஒர்க் பார்த்தீங்களா? ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணுறாங்க இந்த சகோதரர்கள். சின்ன வயசு எல்லாத்துக்குமே ரொம்ப ஆவரேஜ் டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே தான் இருக்கும். அவங்கெல்லாம் அழகாக வந்து வெட்டி விட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ரம்மியமாக சந்தோஷமாக இருந்தது. இப்படி கூட கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முடியுமான்னு. அப்புறம் அவங்க அந்த பிள்ளைகளை ஒருநிலைப்படுத்துறதுக்காக ஒரு யோகா சென்டர் மாதிரி வச்சு பிள்ளைகளுக்கு டிசிப்ளினாக அதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சகோதரி ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்போ இந்த என்னால் முடிஞ்ச அந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸுக்கு நான் ப்ரொவிஷன் வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்தேன். மனசுக்கு ரொம்ப ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நீங்கள் பைபிளாகவோ இல்லைன்னா ஸ்தோத்திர பலிகளாகவோ கர்த்தருடைய ஆஹ், அதிசயங்களையும் அற்புதங்களையும் பிட் நோட்டீஸாக அடித்து சாட்சிகளை நீங்கள் கொடுங்க. எவ்வளவோ பீரோ நிறைய நம்ம ட்ரெஸ் அடுக்கி வச்சுருப்போம், ஆனால் உடைகள் இல்லாதவங்களுக்கு கொடுங்க. எவ்வளவோ முப்பது நாளும் மூணு வேளையும் நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். நம்மளால் எத்தனையோ மாதத்துக்கு ப்ரொவிஷன் வச்சுருப்போம். எதையோ ஒன்று யாருக்காச்சும் ஒன்று நம்ம ஒவ்வொரு நாளும் கொடுக்க ஆரம்பிங்க. பட் ஆண்டவரின் வருகை ரொம்ப ரொம்ப சமீபமாக இருக்குது. நம்ம எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போக போகிறோம். ஆனால் கர்த்தருக்காக வாழ்வோம், கர்த்தருக்காக மரிப்போம். சின்ன சின்ன உதவிகள் கூட அவங்களுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இது என் பிள்ளைங்களுக்கு நான் அவங்கள கூட்டிகிட்டு போய் இதை கொடுக்கும்போது அவங்களுக்கும் எவ்வளோ பேர் கஷ்டமாக இருக்கிறாங்கன்றது தெரியுது. அப்போதுதான் இனி வரும் காலங்களில் பிள்ளைகள் கர்த்தருடைய ஊழியத்தை எடுத்து நடத்துவார்கள். அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும், எப்படி நடந்துக்கணும், யாருக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும், யாருடைய தேவையை சந்திக்கணும். கர்த்தருடைய வழியில் வந்து அவர் பாதையில் நடக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். அவங்களையும் இதில் கொண்டு போய் அவங்க கையால் கொடுக்க வைங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். முதியோர் இல்லத்துக்கு கூட்டு போங்க. பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளை பார்க்க கூட்டிகிட்டு போங்க. உதவி செய்ய கூட்டிகிட்டு போங்க. உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.